இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்தி கவர் பண்ண போகிறோம்னா, பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ராஜ்பவனோட ட்விட்டர் பக்கத்தில் போனீங்கன்னா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருப்பாங்க. நான் ஒரு ஆய்வுக்கூட்டம் ஏற்பாடு பண்ணேங்க, ஆய்வுக்கூட்டம் இப்படி தாங்க முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒரு ஆய்வுக்கூட்டம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கார் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியும். ஆல்ரெடி மாநில நிர்வாகம் முழுக்க முழுக்க தென் மாவட்டங்களில் மீட்பு பணியில் முழு கவனம் செலுத்தி மீட்பு பணியை மீட்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. மத்திய அரசோட பங்களிப்பும் இங்கே இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு எப்படியாவது தென் மாவட்டங்களை மீட்டு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற இலக்கை நோக்கி பயணிக்கிறாங்க. இந்த ஆர் என் ரவி அவர்கள் அரசியல ஆரம்பிச்சிட்டாரா, இந்த பாருங்க இப்படி பண்றாங்க, அந்த பாருங்க அப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி திமுகவை சேர்ந்தவங்க நிறைய பேர் ஆர் என் ரவி அவர்களோட ஆய்வு கூட்டத்தை நிறைய பேர் வந்து கடுமையாக கண்டனங்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம எழுத்தோட கத்த போறது இல்லை. என்னப்பா பண்ணாங்க பாருங்க, என்ன ஆய்வு கூட்டம் இது, இந்த ஆய்வு கூட்டத்தோட நோக்கம் என்ன, எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, என்ன பர்பஸ், கடைசியை எப்படி முடிச்சாங்க, சரி இங்கே தமிழ்நாடு அரசு நிர்வாக ரீதியாக என்ன பண்ணியிருக்கு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆய்வு கூட்டம் சரியானதா தவறானதா அப்படிங்கிற அந்த டிசிஷன் மேக்கிங்க்கு இந்த வீடியோவில் வரப்போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் இருக்க போது, அதை நோக்கி தான் நம்ம பயணிக்க போகிறோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, இந்த மீட்டிங் ஆனது முதல்ல எங்கே நடக்குதுன்னா கிண்டியில் நடக்குது. கிண்டியில் ஆளுநர் அவர்களோட தலைமையில் தான் இந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணுறாங்க. இந்த மீட்டிங்கில் யார் யார் கலந்துக்கிட்டா, அந்த மீட்டிங் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறதுக்கு இந்த யார் யார் கலந்துக்கிட்டா அப்படிங்கிறதும் அவங்களோட பங்களிப்பும் அப்படிங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே இந்த மீட்டிங் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இந்த மீட்டிங்கில் ஆளுநரோட செயலாளர் கலந்துக்கிறாங்க, இந்திய வானிலை தென்மண்டல துணை தலைவராக இருக்கக்கூடிய பாலச்சந்திரன் அவர்கள் கலந்துக்கிறாங்க, இந்திய இராணுவத்தை சேர்ந்தவங்க கலந்துக்கிறாங்க, கடற்படையை சேர்ந்தவங்க கலந்துக்கிறாங்க, கடலோர காவல்படையை சேர்ந்தவங்க கலந்துக்கிறாங்க, விமானப்படையை சேர்ந்தவங்க கலந்துக்கிறாங்க, தேசிய மீட்பு பணியோட அந்த மீட்பு குழு இருக்காங்கல்ல அவங்களோட உயர் அதிகாரிகள் கலந்துக்கிறாங்க, இதை தாண்டி இந்திய செஞ்சிலுவை சங்கத்தை சேர்ந்தவங்க கலந்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களோட உயர் அதிகாரிகள் கலந்துக்கக்கூடிய மீட்டிங் தான் இங்கே நடக்குது. ஏன்னா இந்த தென் மாவட்டங்களில் நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு, மத்திய அரசும் தன்னோட பங்களிப்பை செஞ்சுக்கிட்டு இருக்கு, மாநில அரசும் மீட்பு பணி செஞ்சுக்கிட்டு இருக்கு, மாவட்ட நிர்வாகம் களத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கு, இதை தாண்டி தன்னார்வலர்கள் சில பேரும் களத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே ஒரு இணக்கமான போக்கு இருந்துச்சுன்னா இந்த மீட்பு பணி எவ்வளோ சீக்கிரமாக முடியும். ஸோ யார் யார் எங்கெங்க என்னென்ன மாதிரி மீட்பு இயந்திரங்கள் தேவைப்படுதோ அந்த இயந்திரங்கள் அங்கங்கே பயன்படுத்தப்பட்டால் இந்த மீட்பு பணியானது மிக வேகமாக நடைபெறும்ல. ஸோ மத்திய அரசோட பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆளுநர், மத்திய அரசோட பிரதிநிதிகள் ச சேர்ந்தவங்க இந்த மீட்பு பணியில் இருக்கிறவங்களோட ஒருங்கிணைப்பு பற்றி ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்கிறதுக்காண்டி இந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணுறாங்க. இதே மீட்டிங்கு முதலமைச்சர் தலைமையில நடந்திருக்குங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் மத்திய அரசோட குழுவை சேர்ந்தவங்க இந்த மீட்பு பணியில் இருக்காங்க. மத்திய அரசோட மீட்பு பணி குழுவில் இருக்கிற அத்தனை பேருமே ஒரு இடத்துல ஒருத்தர் அசம்பிள் பண்றாரு. அவர் யாருன்னா மத்திய அரசோட பிரதிநிதி. மத்திய அரசோட பிரதிநிதி அமர்ந்து இந்த மீட்டிங்ல என்ன மாதிரி விஷயங்கள் செஞ்சு முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க.
என்னென்ன மாதிரி பங்களிப்புகள் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன மாதிரி செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி பல விஷயங்களை கேட்கும்போது அவங்க சில தகவல் சொல்லியிருக்காங்க. நியாயமாக உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், வார்த்தைக்கு வார்த்தை மத்திய அரசு மத்திய அரசுன்னு சொல்றியே, அந்த மத்திய அரசு இந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டவங்க அப்படி என்னப்பா பங்களிப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த நியாயமான கேள்வி உங்களுக்கு நிச்சயமாக வரலாம். இந்த மீட்டிங்கில் கலந்துக்கக்கூடிய நபர்கள் என்ன பங்களிப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இந்திய ராணுவம் இருக்குது பார்த்தீங்களா, நான் இப்போ எடுத்த டீட்டெயில் இது, இது எல்லாமே அதிகமாகவும் இருக்கலாம் குறைவாகவும் இருக்கலாம். ஏன்னா நேரத்துக்கு ஏற்றபடி இந்த மீட்பு பணியோட இயந்திரங்கள் அதிகப்படுத்தப்படுது, குறைக்கப்படுது. ஸோ இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது இந்திய ராணுவத்தை சேர்ந்த ரெண்டு குழுக்கள் இந்த மீட்பு பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்திய கடற்படையை சேர்ந்த ஐஎன்எஸ் கட்டபொம்மன், ஐஎன்எஸ் பருந்து அப்படிங்கிற அந்த இரு மீட்பு குழு வந்து களத்தில் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்திய விமானப்படை குளூர் மற்றும் திருவந்திபுரத்திலேருந்து அவங்களோட ஹெலிகாப்டரை இந்த மீட்பு பணிக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. தமிழக அரசு கேட்டுக்கொண்டதை இணங்க கூடுதலாக சில ஹெலிகாப்டரை அனுப்புறதுக்கான முயற்சியிலும் ஈடுபட்டிருக்காங்க. இந்திய கடலோர காவல் படையோட மீட்பு பணியும் களத்தில் இருக்குது. மீட்பு வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டு இந்த மீட்பு பணி முழுக்க முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரக்கோணத்திலேருந்து தேசிய மீட்பு பணியோட பத்து குழுக்கள் களத்தில் இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது போக செஞ்சிலுவை சங்கத்தை சேர்ந்தவங்களும் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மீட்பு பணியில் கலந்துக்கிட்டவங்களோட உயர் அதிகாரிகள் சார்ந்த மீட்டிங்கு தான் கிண்டியில் நடந்துச்சு. அந்த மீட்டிங்க்கு தான் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பங்கே தலைமை ஏற்றிருக்காரு. ஏன்னா இது முழுக்க முழுக்க மத்திய அரசோட படைகள், மத்திய அரசோட படைகளோட மத்திய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் தலைமை வகித்து என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன விஷயங்கள் போயிட்டு இருக்கு, யார் யார் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மீட்டிங் அசம்பிள் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க எல்லாரும் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகும்போது என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்கும். இந்திய கடற்படை என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்திய ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்திய விமானப்படை என்ன பண்ணிட்டு இருக்கு, செஞ்சிலுவை சங்கம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களும் அவங்க டீட்டெயிலை கொடுக்கும்போது இணக்கமான போக்கு இந்த இடத்துல நார்மலாக ஈடுபடுமா ஈடுபடாதா, இதுதான் இங்கே மிக முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த மீட்டிங்கில் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியலங்க, போதிய டீட்டெயில் எங்கள்கிட்ட இல்லவே இல்லை, எங்களுக்குள்ள இன்னும் ஒருங்கிணைப்பு இல்லவே இல்லை, இந்த மாதிரி பல தகவல்களை இந்த மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு முறையாக வழிகாட்டினா மட்டும்தான் எங்களால் சரியாக வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. மாவட்ட நிர்வாகம் தான் கைடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே களத்துக்கு வந்துருவாங்க, களத்தில் எப்படி மீட்கணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரியும். எங்கே மீட்கணும், எங்கே பிரச்சனை அதிகமாக இருக்குது, எந்த இடத்துக்கு இவங்க தேவைப்படுவாங்க, எந்த இடத்துக்கு இந்திய ராணுவம் தேவைப்படும், எந்த இடத்துக்கு ஹெலிகாப்டர் தேவைப்படும், இது எல்லாத்தையும் முடிவு பண்ண வேண்டியது மாவட்ட நிர்வாகம். ஸோ இங்கே தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாட்டோட தலைமைச் செயலாளருக்கும் ஒரு அழைப்பிதழ் போயிருக்கு. நீங்கள் வாங்க பஸ் இந்த மீட்டிங்க்கு, நீங்கள் வந்து உங்களோட பங்களிப்பை சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தும் போயிருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த மீட்டிங்கை புறக்கணிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசோட பிரதிநிதிகள் இந்த மீட்டிங்கில் கலந்துக்கல, தலைமைச் செயலாளர் தன்னோட குழுவை இந்த மீட்டிங்க்கு அனுப்பவே இல்லை. ஸோ இப்படிப்பட்ட மீட்டிங்கை தான் தமிழ்நாடு அரசு புறக்கணிச்சுட்டு நாங்கள் வந்து இணக்கமாக தாங்க செயல்படலாம், எல்லா ஒருங்கிணைப்பு சரியாக தாங்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து தங்கம் தென்னரசு அவர்கள் சமீபத்தில் பேட்டி கொடுத்திருந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட மீட்டிங்கில் இந்த உயரதிகாரி உட்காரக்கூடிய இடத்துல தமிழ்நாடு அரசும் தன்னோட உயரதிகாரியை உட்கார வச்சு கோஆர்டினேட்டாக உட்கார்ந்து பேசியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் இணக்கமான போக்கு செயல்பட்டுருக்கும்ல, இன்னும் கொஞ்சம் நிறையா பேர் உட்காந்துருக்கலாம்ல. ஸோ ஆளுநருக்கு எதிராக நம்ம ஃபைட் பண்ணோமா, அதிகார ரீதியாக நிர்வாக ரீதியாக நிறையா சண்டைகள் ஏற்படுதா? ஏற்படுதுங்க. அந்த சண்டையெல்லாம் தள்ளி இருக்கட்டுங்க. இங்கே மீட்பு பணி சார்ந்து எல்லாருமே இங்கே உட்காந்துருக்கோம். இந்த தலைவர்கள் அத்தனை பேரும் ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணுறது எவ்வளோ கஷ்டமான விஷயம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்களுக்கான வேலைகள் இருக்கும். அதை தாண்டி மத்திய அரசோட பிரதிநிதி அழைச்சார் அப்படிங்கிற பேரில் எல்லாருமே வந்து உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல தமிழ்நாடு அரசு இல்லைங்க, இந்த டீம் வந்து இன்னும் மூணு பேர் வேணும், இந்த ஹெலிகாப்டர் இன்னும் பத்து பேர் வேணும், நம்ம கோரிக்கை வைக்க வேண்டிய இடத்துல நம்ம கோரிக்கையை வைக்காம நம்ம அந்த மீட்டிங்கை புறக்கணிச்சுட்டு நான் யார் பார்த்தியா, நான் மாஸ் பார்த்தியா, நான் எவ்வளோ பெரிய ஆள், மாநில சுயாட்சினா எங்கள்கிட்ட பார்த்து கற்றுக்குங்க, எப்படி ஆளுநர் மீட்டிங் பண்ணார்னா நாங்கள் இப்படி தான் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துல எதை பண்ணணும் அப்படிங்கிற அந்த புரிதல் இல்லாமல் இந்த மீட்டிங்கை புறக்கணிச்சுட்டு நான் யார் பார்த்தியா, நான் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறது எந்த அளவு சரியாக இருக்கும். இந்த மீட்டிங்கோட பர்பஸ் மத்திய அரசோட படை சார்ந்த அந்த ஒருங்கிணைப்பை அவங்க எல்லாரும் ஒரு இடத்துக்கு கூட்டு வந்துட்டாங்க. இங்கே மாநில அரசும் தன்னோட பிரதிநிதிகளை உட்கார வச்சு இந்த மீட்டிங்கில் ஒரு நல்ல டிஸ்கஷன் பண்ணியிருந்தாங்கன்னா இங்கே ஒருங்கிணைப்பு இல்லை அப்படிங்கிற பிரச்சனையே இல்லைங்க. நாங்கள் இப்படி ஒரு டேட்டா சொல்கிறோம், நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, நாங்கள் அந்த பக்கம் சொல்கிறோம், இது இந்த பக்கம் இதாகுது, இங்கே பிரச்சனை வந்து ஒருங்கிணைப்பு இல்லைங்க, தகவல் பரிமாற்றத்தை வேணால் பிரச்சனை இருக்கலாம், கூடிய விரைவில் அதை சரி பண்ணிடலாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆலோசனை இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக போனால் இந்த மீட்டிங்கையும் புறக்கணிச்சுட்டு நான் யார் பார்த்தியா அப்படின்னு சொல்கிறது எந்த அளவு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதான் இங்கே கேள்வியாக இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் என் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மீட்டிங் இந்த மீட்டிங் சார்ந்த விஷயத்தில் இதுதான் இங்கே நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சேன், கொண்டு வந்து சேர்த்துட்டேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.